யோ, யார் யா நீ?
ஆ நானா?
யார் நீ?
நான் என் பேர் வந்து சக்தி.
இங்கே என்ன பண்ணிருக்க? சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையா, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
யார் விடியாது? ஏன் விடியாது?
சரிங்க, இப்போ நான் என்னங்க வந்து உங்கள் வீட்டில் நான் கொள்ளையடிச்சிட்டேன் வந்தேன். பக்கத்தில் ஆஃபீஸ் பூட்டி இருந்துச்சு.
ஆ
சரி என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா இப்போ வெளியில் ரோட்லேயே நின்றுட்டு சாப்பிட முடியும்.
யோ யோ வெளியே போயா, வெளியே போயா.
அதனால் அப்படியே உங்கள் வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்றேன். ஏன் என்னங்க உங்கள் வீட்டு சாப்பாடா அது? எங் எங் நான் கஷ்டப்பட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், என் வீட்டு சாப்பாடு.
யோ வெளியே. யோ பைத்தியமா நீ? பைத்தியமா? யார் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றது?
நான் பைத்தியம் நான் பைத்தியம் இல்லை.
ஒரு நிமிஷம் இரு. மலரு மலரு,
நான் மலர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டேன்.
எது?
அவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாங்க, சாப்பிட்டு போகிறாங்கன்னா சரி சாப்பிட்டு போங்கன்ட்டாங்க.
ஆ
அங்கேருந்த வெளியே கூட வரல அவங்க.
ஏன் பொண்டாட்டியா?
ஆமாம்,
மலரு மலரு மலரு. யோ ஆளை காணாமையா?
வெளியே போனாங்கன்னு நினைக்கிறேன்.
வெளியே போனாங்களா?
ஆ
நீ யார் யா நீ?
ஏங்க நான் அங்கே அந்த பக்கத்தில் ஒரு நாலு தெரு தள்ளி ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேங்க.
சரி.
ஆஃபீஸ் பூட்டி இருக்கு, வேலை இருக்குன்னாங்க. வந்தேன், பார்த்தா பூட்டி இருக்கு.
ஆ யோ ஐயோ, என் வாயில இதென்ன புறம்போக்கா?
அந்த அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன். அப்படியே வரும்போது பார்த்தா இந்த வீடு திறந்துருந்துச்சு.
இது என்ன
சரி உட்காந்து சாப்பிட்டு போகலாமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு குத்தமா?
திறந்துருந்தா?
ஆமாம்.
இல்லை வீடு திறந்துருந்தா உள்ள வந்துருவியா?
ஏங்க திறந்துருந்தா வந்து உட்காந்து சாப்பிட வேண்டியதாங்க.
இதை நான் அப்புறம் டேய் ஏய் அசிங்க அசிங்கமா பேசுவேன்.
ஏங்க இப்போ சாப்பிடும்போது எழுப்பக்கூடாதுப்பா.
எனக்கு திறந்த விட்டு ஏதோ பூந்த மாதிரி இருந்து உள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க.
அப்போ என்ன நாய் அப்போ என்ன நாய்ங்கிறியா?
வீட்டில் ஏடா வீட்டில் திங்ஸ் எல்லாம் இருக்கு, பொருள்லாம் இருக்கு.
அப்போ என்ன நாய்ங்கிறியா?
யோ இங்கேயா
ஓ, இந்த உலகத்திலேயே உயிர் உள்ள நன்றி உள்ள ஜீவன் ஒன்றே ஒன்று தான், அது வந்து நாய் தான்.
நீ கிளம்பு முத, நீ கிளம்பு கிளம்பு.
ம் ஏங்க சாப்பிடும்போது எழுப்புறீங்க, அது பெரிய மக பாவம். அது கம்முட்டுருங்க, நான் சாப்பிட்டு நானே போவேன்.
யோ என்னையா அநியாயமா இருக்கு? யார் அங்க இருக்கா? மலரு மலரு
அவங்க இப்போ வரமாட்டாங்க.
ஏதோ வரமாட்டாங்களா?
ம்
யோ யார் யா நீ?
ஆ பார்த்தா தெரியா, ஹிந்திக்காரன்.
ஐயோ இருட்டடா இருக்கே உன்னை பார்த்தா எனக்கு.
எப்பா பீகார்லேருந்து வந்திருக்கேன்ப்பா. இங்கே தான் ஒரு அஞ்சு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ
இங்கேயே ரேஷன் கார்டு வாங்கிட்டேன்.
ரேஷன் கார்டு வேண்டியா?
ம் ஓட்டர் ஐடி கூட இருக்கு. இந்த எலெக்ஷனில் நான் வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போட போகிறேன்.
ஐயோ கடவுளே கடவுளே. ஐயோ நீ எவனுக்கு வேணா ஓட்டு போடியா?
ஆ
என் வீட்டுக்குள்ள திறந்த வீட்டுல ஏதோ உட்காந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கியே, யார் அந்த பேக் யாருட்டியா?
பேக் என்னதான்
ஐயோ எனக்கு தலையெழுத்தா இருக்கியா? ஐயோ எது கிளம்பியா முத? யோ
ஏங்க சா சாப்பிட்டு என் கேர்ள் ஃப்ரெண்டு வரும், ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் தான் போவோம்.
ஆ கேர்ள் ஃப்ரெண்டா?
ஆமாம், அதை வந்துக்கிட்டே இருக்கு அந்த வேலை.
அது எங்க இருக்கு? யோ என் வீட்டுக்குள்ள. யோ எந்திரியா எந்திரியா முத, எந்திரியா முத, வெளியே போயா.
ஏப்பா ஏப்பா சாப்பிடும் போது எது பாலுக்குற? இல்லை, நான் சாப்பிட்டு தான் போவேன்.
சாப்பிட்டு தான் போயா?
என் கேர்ள் ஃப்ரெண்டு நான் அட்ரஸ் சொல்லிட்டேன், லொக்கேஷன் வேறு அனுப்பிச்சி வச்சுட்டேன்.
ஆ ஆ
என் கேர்ள் ஃப்ரெண்டு வந்துச்சுன்னா ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, அவங்க எனக்கு ஸ்பெஷலாக ஏதோ செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க, அதையும் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் போவோம்.
ஆ ஏண்டா இது என்ன ஹோட்டலாடா? ஏன் பெட்ரூம் போங்களே?
ஆமாம், பெட்ரூமில் தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்படின்னா இங்கேயே உட்காந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. பெட்ரூம்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் தான் ரெஸ்ட் எடுப்போம், பேசிக்கிட்டு இருப்போம், அப்புறம் தான் போவேன்.
யோ இதே வரேன். மலரே மலரே,
அவங்ககிட்ட நான் பர்மிஷன் கேட்டேன், சரின்ட்டாங்க.
ஏய் இங்க வரு, டென்ஷன் ஆக்காதான் சொல்லிட்டேன். பர்மிஷன் கேட்டேன் பர்மிஷன் கேட்டேன்னு நீ வெளியே போகும்போதா?
ம், போக முடியாதுங்க.
யோ எப்படா வந்த? திங்ஸ் எல்லாம் கிடக்கு.
ஏப்பா அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, என் வீட்டுக்காரர் ஒரு லூஸு, ஏதாவது குண்டக்கு மண்டக்கு பேசுவார், அதை நீங்கள் கண்டுக்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக போங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஏய் தம்பி இங்க பாரு, நான் பேசிட்டு இருக்க மாட்டேன், சும்மா பல்லு பண்ணி இழுத்துருவேன். ஒன்று மரியாதை போய் வெளியே வெளியே எது எந்திரி முடியா?
ஏங்க உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது, நீங்களே வந்து வீட்டோட மாப்பிள்ளை ஓசியில் வந்து சோறு தின்னுட்டு இருக்கிறீங்க.
அதுக்காக வேண்டி
ம், நான் அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டேன், வீட்டு ஓனர்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டேன்.
அவளுக்கு உனக்கு என்ன என்ன தொடர்பு?
ஹலோ, அவங்களுக்கும் எனக்கெல்லாம் தொடர்புலாம் கிடையாதுங்க.
எது? ஆ
என் கேர்ள் ஃப்ரெண்டு இந்த மாதிரி வருவாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு போகிறாங்க அப்படின்னா சரி.
இது என்ன லாஜா? லாஜா என்ன
இல்லை, அவங்களுக்கு நான் எதாவது போகும்போது டிப்ஸ் கொடுத்துட்டு போவேன்.
டிப்ஸா?
ஆமாம்,
ஏன்னா ஹோட்டல் ரூம்ல ரூம் போட்டு. ஐயோ கடவுளே, நீ வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
நாங்கள் வந்து இப்போ தான் ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு.
எங்க போய் தொலைஞ்சான் தெரியலையே. திறந்த விட்ட ஏதாவது நுழைஞ்ச மாதிரி வந்து உட்காந்துருக்கேன். ஆ
பா திரும்ப திரும்ப திறந்து விடு திறந்து விடு நுழைஞ்சதுன்னெல்லாம் சொல்லாதப்பா.
ஆ அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
ஆ,
ஆ உனக்கு இப்போ பாயத்தாவணி போட்டு மெத்தையில போட்டு படுத்து ஊரில் சொல்லுவாங்களே.
நன்றி உள்ள ஜீவன் தானே.
ஆ
இந்த வீடு அவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ஏய் திரும்ப திரும்ப என்ன வாடகைக்கு விட்டுருக்கா?
இன்னும் என் என் கேர்ள் ஃப்ரெண்டு வந்தோன்னா ஒரு அரை மணி நேரம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே இருந்துட்டு அப்படியே போயிடுவோம்.
ஏய் என்னடா அநியாயமா இருக்குது.
ஆமாம்,
ஏன்டா ஆபீஸ் போட்டு ஒரு கேப்புக்குள்ள இப்போ ரூமை வாடகை விட்டுருக்கா? வீடு என்னடா அது? இது என்ன லாஜாடா?
அது உங்கள் ஒய்ஃப், அது உன் பொண்டாட்டிட்டு கேளு.
நீங்க தான் வந்து போறதுக்கு? ஐயோ தலைவலியா இருக்கடா எனக்கு, தலைவலியா இருக்கடா.
ம்,
ஆ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. ஐயோ உன்னை உன்னை பார்த்தாவே எனக்கு அருவு பார்க்குறா எனக்கு.
ரொம்ப வேற ரொம்ப லேட் பண்ணுறாளே, எவ்வளோ நேரம் ஆச்சு ஃபோன் அடிச்சு. ம்,
ஆ அருவு பார்க்குறேன் உன்னை பார்த்தா எனக்கு.
நான் என்னை பார்த்தா அறுபது பார்த்தா இருக்கும். நீ நான் நான் உன்னை என்ன கல்யாணமாக பண்ணி போகிறேன்?
ஆ
என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிச்சா சரி.
ஏன்டா அதை நீ வந்து என்னடா உனக்கு ரூம்ல
ஹலோ, எங்கே இருக்க? சீக்கிரம் வாப்பா, உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது. இங்கே வேற அந்த அம்மா இங்கே வெளில போயிட்டாங்க, வீட்டுக்காரர் வந்து லோ லோ லோன்னு புலம்புறாரு.
இதே புலம்புறாரா?
ஆமாம், இல்லை அந்த ஆளே ஓசி சோறு தான் தின்னுட்டு இருக்கான் வீட்டில், நீ வேற ஒன்று வீட்டோட மாப்பிள்ளையா வந்துட்டான்.
டேய் இங்க மானம் கெடுத்துருவேன் உனக்கு, அவ்வளோதான் மரியாதை. வெளியே போட வந்துச்சு.
ஆ ஹலோ, நான் சாப்பிட்டு தாங்க போவேன். ஆ சரி சரி சரி, சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
ஏன்டா ரோட்ல போறவங்களாம் வந்து வீட்டில் சாப்பிடுறீங்களா?
ஆமாம், இன்றைக்கி விட்டால் நம்மளுக்கு லீவு கிடையாது, இன்றைக்கி ஒரு நாள் தான் நமக்கு லீவு.
ஆ அதுக்கு
இன்றைக்கி விட்டால் அப்புறம் இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் உன்னை பார்க்க முடியாது. சீக்கிரம் வா, இன்றைக்கி எல்லாம் பண்ணிட்டு போயிடலாம்.
இதே பண்ணிட்டு போயிடலாமா? டேய் எந்திரா எந்திரா, வெளியே வெளியே போடா.
ஏன்னா எதுக்கு வந்துட்டு சொல்கிறீங்க? ஏங்க, சாப்பிடும் போது எழுப்புறது தமிழருடைய பண்பாடு கிடையாது.
டேய் நீ ஒரு மயிறு வேணாம், வெளியே போடா வந்துச்சு, வெளியே போடாங்கிறேன்.
கம்முன்றுங்க.
டேய் வெளியே போடா சொல்லிட்டு இருக்கேன்.
Hello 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 சாப்பிடும்போது சாப்பிடும்போது கழுத்தை பிடிக்காதீங்க.
டேய் போடா வெளியே, போடா வெளியே, வெளியே போடா.
பாவத்திலே பெரும் பாவம் அது. ஆமாம், எதா இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபு கிட்ட பேசுங்க போங்க.
வீடா லாஜாடாது. வரட்டும் இன்னைக்கு. நீ வரண்டாவா? இன்னைக்கு கை காலை ஒடிச்சு உள்ள உள்ள போடல.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது.
ஏன்
நாங்கள் இருக்கோம்ல அவங்களுக்கு பாதுகாப்பு.
நீ யாரா? நீ முத
அதான் சொல்கிறேன்ல, ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்.
என் ஒய்ஃபு கூடவா?
ஆமாம்,
என்னடா அநியாயமா இருக்கு. எவனா உள்ள வர்றான், கண்ட கண்டதானே உள்ள வந்து உட்காந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு வரட்டா அவளை, நீ கை காலை ஒடிச்சு போடல, என் பேரை மாத்திக்கடா.
பார்ப்போம்.
பத்தாவதுக்கு ஒன்னே ஓடிக்கிறேன். இருடா இருடா, ஏய் இருடா, பார்த்துக்கிறேன், இருடா பார்த்துறோம், இருடா பார்த்துருவோம்.
உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்துருவோம் பார்த்துருவோம் பார்த்துருவோம்.